அது ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சுக்கு யாராக இருக்குது பார்த்தீங்கன்னா Kovilpatti vs Karambaviduthi. Toss win பண்ண கோயில்பட்டி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளே.
அஜீஸ்
ஓப்பனிங் பவுலராக கோயில்பட்டி அணிக்காக கோயில்பட்டி ரகு, கரம்பவிடுதி அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் பால்,
இன் முதல் பிரபு.
ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஒரு டாட் பாலுங்க.
அற்புதமான பந்து வீச்சு,
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரகு. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டிற்கான ஒரு முயற்சி, Dot ball.
அற்புதமான பந்து வீச்சு. அங்கு ரெண்டு
அவரோட next one low full toss, fielder கையிலே போயிருக்கு.
அற்புதமான பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை தாண்டி இருக்கு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
கவர்ஸில் 4 போயிருமா?
அங்கு ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
குட் ஸ்டாப்புங்க. அதில் ஓடி எடுத்திருக்காரு. 2 ரன். அவரோட next one defence mind set, அவரே போட்டு அவரே எடுத்துட்டாருங்க பாலை.
தற்பொழுது வீசப்பட்ட பந்து ஒரு டிஃபென்ஸ் என்ற முறையில் ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரபாகரன். லெக் திசையில் போட்ட பால் வந்து
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? எத்தனை ஓட்டங்கள்?
4.
4
ஃபர்ஸ்ட் பிளே ஒரு முடிஞ்ச நிலமையில 7 ரன் ஆடிருக்காங்க கரம்ப விடுதி. செகண்ட் பவர் பிளே ஒரு படம் இங்கே கோயில்பட்டி மணி, ஸ்ட்ரைக்கில் Prabhu.
7 7.
First one more ball
ஆட்டத்தின் இரண்டாவது ஓவரின் முதல் பந்து ஒரு 4 ஆகுமா?
நேராக அடிச்சிருக்காருங்க. பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டர் வந்துருவாரா? Good stop.
அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுத்து எறியப்பட்டு 2.
லாங் ஆஃப்லேருந்து லாங் ஆனில் வந்து பால் எடுத்து போட்டிருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஃபீல்டரை கிளியர் பண்ணி
அங்கு ஒரு சிறு தடுமாற்றத்துடன்
நல்லது ஒரு ஸ்டாப். 2 ரன்னு. இங்கே பேக் டு பேக் 2 டபுள்ஸ் எடுத்துகிட்டு வர்றாரு பிரபு.
தடுக்கப்பட்டு 2 ஓட்டங்கள்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன்
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
பாயிண்ட்ல அங்கே ஃபீல்டரை தாண்டி இருக்கு. பவுண்டரி போயிருமா?
4 கடக்குமா?
ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ். மூணாவது ரன் இங்கே ஓடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 3 ரன் ஓடி எடுத்துட்டாருங்க. பவர் பிளேங்கிறதுனால 3 ரன் ஓடி எடுத்துருக்காங்க இங்கே.
என்னண்ணே 4.
அவரோட next one low full toss, வச்ச ஃபீல்டருக்கு கரெக்டாக பால் போட்டிருக்காரு சொல்லலாம்.
அற்புதமாக ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பரால் சிறந்த பந்து வீச்சாளர் பிரபு
ஒரு ரன். பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலமையில இங்கே கரம்பை விடுதி 18 ரன் ஆடி இருக்காங்க. இங்கே மூணாவது ஒரு போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரகுவே வந்திருக்காரு.
அதை
ஒன் போல்டுங்க.
போல்.
போல்டுன்ற முறையில் பிரபாகரன் முதல் பாலே இங்கே விக்கெட் எடுத்து வெளியே போகிறாரு.
மூன்றாவது ஓவரின் முதல் பந்து ஸ்டெம்பை பதம் பார்த்த பந்து போல்.
நியூ பேட்ஸ்மேன் இங்கே ஸ்ட்ரைக்கில் தங்கம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக கீழே ஆடிட்டு ஓடி இருக்காரு.
அற்புதமாக திசையில் கட் செய்யப்பட்ட பந்து,
நல்லது ஒரு ஃபீல்டர் இங்கே மணி. ஒரு ரனோட இங்கே ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அங்கே இப்போ ஃபீல்டர் விட்டு பிடிக்க நினச்சிருக்காரு. ஒரு ரன்னுங்க.
அங்கு ஒரு குட் ஃபீல்ட் செட்டப். அற்புதமாக
லாஸ்ட் 2 மோர் பால். சென்சிபிளாக அதே மாதிரி கீழே ஆடிட்டு ஓடி இருக்காரு. இங்கே ஃபீல்டர் வெங்கட்.
அற்புதமாக ஆஃப் திசையில் ஒரு அடிக்கப்பட்ட பந்து.
நல்லது ஒரு ஸ்டாப். ஒரு ரனோட ஸ்டாப் ஆகி ஒரு முடிஞ்ச நிலைமையில் கரம்பை விடுதி 22 ரன் ஆடி இருக்காங்க. நாலாவது ஒரு போட இங்கே நியூ பவுலராக குணா, ஸ்ட்ரைக்கில் பிரபு.
ஆட்டத்தின் நான்காவது ஓவரை வீச வருபவர்கள் கோவில்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை.
அற்புதமாக
leg bye run.
ஒரு ஓட்டங்கள்.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, கரெக்டாக பேட்டில் மீட் ஆகலை. ஃபீல்டர் இருக்கார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா? அங்கு ஒரு ஃபீல்டர்
ஃபீல்டர் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தார், அதை இங்கே பயன்படுத்தி 2 ரன் ஓடிட்டாங்கங்க. நல்லது ஒரு ரன்னிங் கரம்பவிடுதி அணியினர்.
தடுக்கப்பட்டு 2.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, இதுவும் கரெக்டாக பேட்டில் மீட் ஆகலை.
லெக் திசையில் அழகாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
மிட் விக்கெட்டில் மணி ஒரே அட்டம்ப்டில் எடுத்தாருங்க. ஒரு ரன். நல்லது ஒரு ஃபீல்டிங்.
அங்கே ஒரு ஓட்டங்கள்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, 6 போயிடுச்சா?
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
கண்டிப்பாக 6ங்க.
அடிச்ச அடியில ஆர்எஸ்பதிக்குள்ள போயிருச்சு.
வாங்க ஆர்எஸ்பதி காட்டுக்கே போய் சொல்லலாம். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் மிக அதிக தூரம் அடிக்கப்பட்ட சிக்ஸ் இதுவே ஆகும்.
ஷாட் தங்கம். பவுலரோட இங்கே நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலுங்க. போன பால் 6 விட்டு கொடுத்ததுனால அடுத்த பால் கரெக்டாக ஒயிட் யாக்கரில் போட்டு இங்கே டாட் பாலை மாற்றிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு. ஒரு பழக்க முறையில்
பவுலர் மேலே 33 ரன் இருக்காங்க கரம்ப விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போட பவுலர் மோகன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்த பாலை
ஓவர். அற்புதமான முதல் பந்திலேயே
லெக் திசையில் அடிச்சிருக்காரு. நல்லது ஒரு ஸ்டாப் ஃபீல்டர், ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்களை பெற்றுள்ள கரம்ப விடுதி அணியினர்.
நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு ஷாட்டு கவர்ஸில் ஃபீல்டர் வந்துருவாரா?
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
குத்தி பம்பை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இங்கே பவுலிங் போய்.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம். இதன் மூலம்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸை வாங்கி அடிச்சிருக்காரு. லெக் திசையில் அங்கே ஃபீல்டர் மணி இருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ஓட விட மாட்டார்.
எடுக்கப்பட்ட
ஆல்மோஸ்ட் இங்கே வந்துட்டாருங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சாக்ரிஃபைசன் விக்கெட் ஆகுது இங்கே பிரபு. நல்லது ஒரு ஃபீல்டிங் மணி, ஒரு ரன் ஒரு விக்கெட்டாக மாறுது இந்த பால்.
ஒரு ஓட்டங்கள் ஒரு விக்கெட். பந்து
அவரோட next one low full toss நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. போன பால் ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அற்புதமான ஒரு யாக்கருங்க.
போல்.
போல்டு போல்டு என்ற முறையில் அந்த அணிக்கு சிறப்பாக ஆடி கொடுத்த தங்கம் அவர்கள் விக்கெட்டு வெளியே போகிறாரு.
சிறந்த பந்து வீச்சாளர் அண்ணன் மோகன் அவர்கள். இதன் மூலம் ஆட்டத்தின் முதற் பாதியில் கடைசி பந்து அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர் பாலை சந்திக்க ராஜா. நேர் எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிச்சு அங்கே ஒரு சின்ன ஃபீல்டை மிஸ்ஸு, பால் பம்ப் ஆயிடுச்சு. அதை யூஸ் பண்ணி இங்கே 2வது ரன் ஓடிட்டாங்க. 2வது ரன் ஓடி அங்கே பவுலர் மிஸ் பண்ண ரன் அவுட்டுங்க. 2 ரன் ஒரு விக்கெட்டுங்க.
2 ஓட்டங்கள் வேண்டுமானாலும் மாறலாம்.
ஓவருக்கு 43 அடிச்சா என்ற நிலைமையில் வெற்றி என்ற நிலைமையில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இங்கே கோயில்பட்டிக்காக ஸ்ட்ரைக்கில் வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் ரகு.
கடைசி வரை ஆட்டத்தை எந்த அணி சிறப்பு.
பவர் பிளே ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் நேராக தூக்கி அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் இல்லாத பக்கமாக பவுண்ட்ரி போயிருமா?
ஆட்டத்தின் முதல் பந்து 4 ஆகுமா?
1 bounce 2 bounce boundary. First பாலே இங்கே பவுண்ட்ரியோட கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட் கொடுக்குறாரு வெங்கட்.
4. தான் சந்தித்த முதல் பந்திலேயே
நல்லது ஒரு ஸ்டார்ட். பாலரோட செகண்ட் ஒன் லோ ஃபுல் டேஸாக தூக்கி போட்டார், டாட் பால்.
ஒரு ஸ்லோ டெலிவரி.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, dot ball.
மீண்டும் ஒரு dot ball.
First ball boundary பண்ண மாதிரி அடுத்த 2 பால் டாட் போட்டிருக்காரு பிரபு. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் அருமையாக ஃப்ளைட் பண்ணி தூக்கி போட்டார்.
ஆஹா, அற்புதமான பந்து வீச்சு.
Dot ball.
மீண்டும் dot ball.
Back to back dot balls போட்டு இங்கே ப்ரெஷர் போகிறாரு பிரபு. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு எட்ஜ் அடிச்சு போயிருக்கு. குட் ஸ்டாப். ரெண்டு எதுவும் ஓடலை.
அற்புதமான பந்து வீச்சு,
டாட் பால்.
அற்புதமான பந்து வீச்சு.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு டை. டாட் பாலுங்க.
ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடிக்க முயற்சி நடக்க வாய்ப்பில்லை.
ஃபஸ்ட்டு பால் இங்கே பவுண்டரி விட்டு கொடுத்தாங்க. அடுத்த 5 பால் டாட் பால் போட்டு 4 ரன்னுக்கு பவர் பிளே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரபு.
ஒரு ஓவர் நிறைவுற்ற நிலையில் விக்கெட்டுகள் ஏதுமின்றி
நல்லது ஒரு ஸ்டார்ட். பவர் பிளே முடிஞ்ச ஒரு நிலைமையில் 4 ரன் ஆடிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஒரு போட இங்கே தங்கம். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். அருமையாக ஆஃப் திசையில் கட் பண்ணியிருக்காருங்க.
அற்புதமாக ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அங்கே ஃபீல்டரை தாண்டி இருக்கு. குட் ஸ்டாப் அங்கே ஆகாஷ்.
அங்கு ஒரு இளம் தடுப்பரால் தடுக்கப்பட்டு இருக்காங்க.
நல்லது ஒரு தருவாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் அருமையாக கவர்ஸ் திசையில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக அது பவுண்டரியை கிளியர் பண்ணிடும்.
இது கன்ஃபார்மா போறதாப்பா. 4.
பவுண்டரி பவர் பிளேங்கிற காரணத்தினால பவுண்டரி. Good shot Raghu.
Power play என்ற முறையில்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டு கட்டியிருக்காரு. ஆஃப் சைடு ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பவுண்டரி போயிருமா?
அங்கு ஒரு ஃபீல்டர்
குட் ஸ்டாப் அங்கே சூர்யா. நல்லது ஒருத்தருவாங்க.
விரைந்து வந்து தடுத்து 2 ஓட்டங்கள்.
4க்கு அப்புறம் அடுத்த ஒரு டபுள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இங்கே ஒரு ஃபீல்டரை கிளியர் பண்ணி
லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
நல்லது ஒரு ஸ்டாப்புங்க. நல்லது ஒரு த்ரோ. பேக் டு பேக் இங்கே 2 டபுள்.
அங்கு ஒரு சிறப்பான த்ரோ.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலுங்க. கவர்ஸில் அடிக்கிறதுக்கு ஒரு முயற்சி. இப்படி ஒரு முடிஞ்ச நிலைமையில் 16 ரன் ஆடிருக்காங்க Kovilpatti. Third white ball. First one ரை பால் இங்கே வெங்கட்டுக்கு. லெக் திசையில் அடிக்க போனாருங்க. பால் வரவே இல்லை.
அற்புதமாக கேட்ச், அற்புதமான கேட்ச்.
அதுக்குள்ளே சுற்றி முடிச்சு இங்கே விக்கெட் கேட்சை வெளியே போகிறார் வெங்கட். நியூ பேட்ஸ்மேன் இங்கே ஸ்ட்ரைக்கில் மணி. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஏந்திருக்காருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா?
ஃபீல்டர் இல்லாத பக்கமாக பார்த்து பவுண்ட்ரி போயிருமா? குட் ஸ்டாப் அங்கே பிரபாகரன்.
அங்கு ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
2 ரன். பால்.
அகல பந்து.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் இடத்துல போட்டு திருவிருக்காருங்க. Dot ball. பாலரோட next one back to back dot பால்ஸில் இங்கே முக்கியமான நேரத்தில் இங்கே டாட் பால் போட்டுக்கிட்டு இருக்காரு பவுலர். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு டாட் பாலுங்க. வெங்கட் அவுட் ஆனதை அடுத்து 3 பால் டாட் பால் போட்டு இங்கே ப்ரெஷர் போட்டிருக்காரு பிரபு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
நல்ல ஓவர். 3 ஓவர் முடிஞ்ச நிலமையில் கோயில்பட்டி 21 ரன் ஆடிருக்காங்க. நாலாவது ஓவர் போடுங்க அருள். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். எஞ்சி உள்ள 11 பாலுக்கு 21 ரன் ஆடணும். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. அருமையான இடத்துல தூக்கி போட்டிருக்காருங்க.
அற்புதமான பந்து வீச்சு.
இங்கே ஒரு நிற்க வச்சு ஒரு சாக்ரிஃபைசன் விக்கெட் ஆகிறாரு Mani. Dot ball wicket. Third one ஸ்ட்ரைக்கில் இப்போ ரகு. உடச்சி ஓட்ட பால கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பவுண்ட்ரி போயிருமா? நல்ல ஒரு ஃபீல்டிங் அங்கே சூர்யா.
அற்புதமான முறையில் ஒரு வீரரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
2 ரன்.
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, கரெக்டாக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன், ரெண்டாவதுக்கான ஒரு முயற்சி, ஒரு ரன்னுங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்லது ஒரு ஃபீல்டிங் கரம்பை விடுதி.
அற்புதமான ஃபீல்டிங்.
ஃபீல்டிங் இங்கே ஃபுல் எஃபர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஒரு ஓட்டங்கள்.
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி கொண்டு போய் முடிக்கிறாங்கன்னா. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ட்ரைக்கில் சதீஷ். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால் மேட்ச்சுக்கு. யாக்கர் லென்த்தில் போட்டிருக்காருங்க. ஒரு ரன் தான்.
அற்புதமாக லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
நல்லது ஒரு ஸ்டாப், ஒரு ரன், ஓவர்.
ஒரு ஓட்டங்கள்.
முடிஞ்ச நிலைமையில் இங்கே கோயில்பட்டி 26 ரன் ஆடி இருக்காங்க.
ஆட்டத்தின் முடிவை போக்கை மாற்றக்கூடியவாறு வீசியிருக்காப்புல.
எஞ்சி உள்ள 6 பாலுக்கு 17 ரன் அடிக்கணும். பார்க்கலாம் லாஸ்ட் ஓவர் போட இங்கே யங்ஸ்டர் அருள், ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஃபுல் டாஸ் பாலாக அடிச்சிருக்காருங்க. 6 கிளியர் பண்ணுதா? கண்டிப்பாக 6. அவங்களுக்கு தேவையான 3 ஷாட்டில் ஃபஸ்ட்டு பாலை இங்கே கொண்டு வந்துருக்காங்க சொல்லலாம் சதீஷ்.
6 6 அடித்ததன் மூலம்
நல்லது ஒரு பேட்டிங். நிதிஷோட செகண்ட் ஒன் இங்கே நல்லது ஒரு பாலுங்க. போன பால் 6 கொடுத்து அடுத்த பால் இங்கே விக்கெட்டாக மாற்றிருக்காரு நிதிஷ்.
அற்புதமான பந்து வீச்சு. விக்கெட். பேட்டிப் என்ற வீரர்
இங்கே 4 பாலுக்கு 11 ரன் ஆடணும். மிஞ்சி போனால் 2 பெரிய ஷாட் ஆடணும். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க மேட்சை. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
தேவையான இங்கே ஒரு சிங்கிள் மாற்றி எண்ணெய் மாற்றி கொடுக்குறாங்க ரகுக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
பார்க்கலாம் ரகு என்ன செய்கிறாருன்னு.
1.
பாலரோட ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டு வேணுங்கிற நிலைமையில் லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கிளியர் பண்ணிருச்சுங்க.
6.
எதுக்காக ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்தாரோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே ரகு.
பரபரப்பான
6 இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆட்டம்.
மிஞ்சி உள்ள 2 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். பார்க்கலாம் பவுலர் என்ன பண்ணுறாருன்னு. பேட்ஸ்மேன் பெரிய ஷாட்டுக்கு போகிறாரா கீழே ஆறாருன்னு பார்ப்போம். ஆகலை பந்துங்க.
அகலப்பந்து,
பவுலர் ஆன் ப்ரெஷர்னே சொல்லலாம்.
அகலப்பந்து.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் 2 பாலுக்கு 3 ஆடணும். நேர் திசையில் மிட் விக்கெட் திசையில் அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக அது 4ங்க.
4ஆ? 4. இதன் மூலம் கோவில்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
எக்ஸலண்ட் பேட்டிங்னு சொல்லலாம் இங்கே ரகு. 6 பாலுக்கு 17ங்கிற தேவையான மேலே ஒரே ஆள் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாரு. Good batting Raghu. இதன் மூலம் ஃபஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணி செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் முன்னேறி போகிறாங்க கோயில்பட்டி. நல்ல ஒரு முயற்சினே சொல்லலாங்க கரம்பை விடுதி.
தனது இரு
Hard luck.